ஹாய் உறவுகளே, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, என்னுடைய 5 வருட கனவு நிறைவேறிடுச்சு. அதுதான் வந்து ஒரு வீடியோவாக போடலான்னு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசைனா 5 வருட கனவு. இது ஒரு நாள் 2 நாள் இல்லை, 5 வருட கனவு. ரொம்ப நாள் ஆசை. ஐயோ இதனால் நம்ம போடுவோமா போட மாட்டோமா அப்படின்னு பார்த்து ரொம்ப நாள் நான் ஏங்கிட்டு இருந்தது. இப்போ தான் கடவுள் வந்து எனக்கு அதை நிறைவேற்றிருக்காரு. அது என்னன்னு வாங்க நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோவே போடுறேன். வாங்க உங்களுக்கும் நான் காட்டுறேன். அப்போ தான் எனக்கும் முழு திருப்தியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆசை, 5 வருட கனவு இந்த மாங்காய் காசு. பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். ரெண்டும் சேர்ந்து அரை பவுனு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. இதெல்லாம் வந்து நான் எடுப்பேன் நானும் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஆனால் அந்த கடவுள் வந்து எனக்கு உன்னாலேயும் முடியும்னு சொல்லி எனக்கும் இதை எடுத்து காமிச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலுசு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கனவு, ரொம்ப நாள். இதுவும் 5 வருட கனவு தான். எங்கள் அம்மா கல்யாணம் ஆனப்போ ஸ்டார்டிங்கில் எடுத்த கொலுசு அதுதான் இவ்வளோ நாளாக போட்டிருந்தேன். இப்போ அது பிஞ்சு போனதுனால அதை போட்டுட்டு நான் வேறையாக எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா புது டிசைன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிசைன் பார்க்கவே. அதான் வந்து பார்த்திங்கன்னா இதையும் எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மெட்டி தான். பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது மெட்டி தான். இங்கே பாருங்கள் மெட்டி. இதுவும் அந்த கல்யாணம் ஸ்டார்டிங் நம்மளுக்கு போடுவாங்களா, அதுதான் இவ்வளோ நாளாக 5 வருஷமாக போட்டிருந்தேன். இப்போ தான் அதை போட்டுட்டு வேறையாக எடுத்திருக்கேன். நாங்களும் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நாங்களும் இந்த ரொம்ப பணக்கார ஹை ஃபேமிலிலாம் நாங்கள் கிடையாது. நாங்களும் இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்களால் பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கும் சாப்பாடு. ரொம்பலாம் நாங்கள் பெரிய ஆள்லாம் கிடையாது, மிடில் கிளாஸ் தான். நீங்கள் இதெல்லாம் எடுத்துருக்கா நீங்களாம் பெரிய பணக்காரவங்க அப்படிலாம் சில பேர் சொல்லுவீங்க. கண்டிப்பாக கிடையாது. அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு எங்கள் வீட்லேயும் அடுப்பு எரியும். ரொம்ப நாள் கனவு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது இப்போ ஏன் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து ஒரு வாரம் ஆச்சு. ஆனால் நான் இப்போ தான் வீடியோவே எடுத்து போடுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நான் எடுக்க போகும்போது எந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருந்தேனோ, எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அந்த சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு கொலுசு போட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போனான். வரும்போது பார்த்தீங்கன்னா கொலுசு தொலைச்சிட்டான். கொஞ்ச நேரம் கூட அந்த புது கொலுசு மாங்காய் காசு மெட்டி எடுத்த சந்தோஷம் கொஞ்சம் கூட கிடையாது. அப்படியே எனக்கு அந்த சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு. என் பொண்ணு தொலைச்சிட்டு வந்துட்டா. அவளை சொல்லி ஒன்றும் இல்லை, தப்புலாம் எங்கள் மேலே தான். ஸ்கூலில் கொலுசு not allowed இருந்தாலும் நாங்கள் போட்டு அனுப்பிச்சுட்டது எங்கள் மேலே தான் தப்பு. சரி போட்டிருக்கட்டுமே, சின்ன பிள்ளை தானே, எவ்வளோ நாள் போட்டிருக்கோம் போட்டிருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி விட்டுட்டோம். அசால்ட்டாக இருந்ததுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை பார்த்தீங்கன்னா கொலுசு தொலைஞ்சி போச்சு. ஒரு கொலுசு தொலைஞ்சிருச்சு. அவள்கிட்ட கேட்கும்போது எங்கே போட்டோன்னு, அவள் ஒரு எல்கேஜி பொண்ணு தானே, அவளுக்கு தெரியல எங்கே போட்டோம் எங்கே விழுந்துச்சுன்னு அவளுக்கே தெரியலை. ஆனால் ஸ்கூல்லலாம் போய் தேடி பார்த்தா எங்கேயுமே இல்லை, காணோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அது அவ்வளோதான் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மனசை தேத்திக்கிட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கூட அந்த சந்தோஷம் நிற்கல.
அப்படியே பார்த்தீங்கன்னா அது தொலைஞ்சி போச்சுன்னு அந்த வருத்தம் தான் என் மனசில் இருந்துச்சு தவிர இதை எடுத்துட்டோங்கிற சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் இருந்தது. வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷம் ஃபுல்லாக தொலைஞ்சிருச்சு. ரொம்ப நாள் கனவு ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் நான் எடுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. கொலுசு எல்லாராலையும் எடுக்க முடியும். ஆனால் வந்தீங்கன்னா பவுனு விலை இப்போ எகிரிக்கிட்டே போகுது. இருந்தாலும் யாராலையும் எடுக்க வைக்கல. என்ன மாரி பொண்ணுங்க, மிடில் கிளாஸ் பொண்ணுங்கள்லாம் இதெல்லாம் எடுக்கணுன்னா ஒரு கனவு தான் ஃப்ரெண்ட்ஸ், கனவு தான். ஏன்னா வந்து இது ஒரு வருஷம் 2 வருஷம் கனவு கிடையாது, 5 வருட கனவு. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஈஸியாக எடுக்க கிடையாது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் நல்ல நல்ல வீடியோ போடுறேன். எனக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சாச்சா பாய்.